நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது ரொம்ப காலமாக நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறோம், அது நடக்கவே மாட்டேங்குது. அது வீடு வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கார் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கல்யாண காரியமாக, அந்த ரொம்ப காலமாக நமக்கு நடக்காமல் இருக்கு இல்லையா, அந்த காரியம் சீக்கிரம் நடக்கணும். அது உங்களுக்கு மனசில் இருக்கும் எந்த காரியம்னு. அந்த காரியத்தை சொல்லி முடிச்சு இருக்குல்லையே, வேண்டுதல் முடித்து அதில் நீங்கள் அர்ச்சனை மாதிரி பண்ணி நல்லா வேண்டி ஒரு 2-3 நாள் பூஜை பண்ணுங்கள். இந்த பக்கம் ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு 2-3 முடிச்சு கொண்டு போய் உண்டியில் போட்டு வந்துடுங்க. அந்த கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு 2, வெளியில் போனால் இப்படி இப்படியே அதை எல்லாமே ஒரு ஒரு உண்டியில் ஒரு ஒரு உண்டியில், அந்த பக்கத்து கோயில், சின்ன கோயில், பெரிய கோயில், எங்கேனாலும் சரி ஒரு 2 3 2 3 போட்டுருங்க. 300-400 ரூபா செலவு தான். ஆனால் ரொம்ப நாளாக நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். அது பணம் விஷயம் இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், உடம்பு முடியாததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது ரொம்ப காலமாக நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறோம், அது நடக்கவே மாட்டேங்குது. அது வீடு வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கார் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கல்யாண காரியமாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு சுபமங்கல விஷயமோ எதுவோ ஒன்று. ஆனால் ரொம்ப காலமாக நம்ம பிளான் பண்ணுவோம், நடக்காது. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி கால தாமதமாக ஆகியும் எந்த காரியமும் நடக்கலை அப்படின்னா நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கான பரிகாரம் தான் அது. ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டுதல் முடிச்சுன்னு ஒரு முடிச்சு ஒன்று பண்ணுவாங்க. குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு ஒரு காசு எடுத்து கட்டி வைப்பாங்க. ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், ஏதோ உடம்பு முடியாமல் போச்சு, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை சீக்கிரம் நடத்தணும், ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா ஒரு காசு எடுத்து குலதெய்வத்துக்கு வேண்டி முடிச்சு வைப்பாங்க. வேண்டுதல் முடிச்சுன்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி இப்போ நம்ம வேறு டைப் செய்ய போகிறோம். என்னென்னா, ஒரு 101 ரூபா காயின் எடுத்துங்க. 101 இல்லை 108 ரூபா தான் இன்னும் நல்லது. 101 ரூபாயோ இல்லை 108 ரூபாயோ 1 ரூபா காயின் எடுத்துங்க. எடுத்து வச்சிங்க தயாராக. எடுத்து வீட்டில் என்ன பண்ணுங்கள், அதை நல்லா அலம்பி பன்னீரில் அலம்பி அந்த காசை சுத்தமாக அலம்பிட்டு பன்னீரில் அலம்பி தொடச்சி எடுத்து வச்சிங்க. இது ரெடி. அதுக்கு அடுத்ததாக இந்த துணி கடையில் போயிட்டு லைனிங் துணின்னு கேளுங்க. இந்த ஜாக்கெட்டுக்குள்ளெல்லாம் வச்சு தப்பாங்க இல்லையா, அந்த லைனிங் துணி. அது வந்து மஞ்சள் கலரோ சிகப்பு கலரோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த டார்க்காக கருப்பு ப்ளூ இல்லாமல் மஞ்சள் சிவப்பு பச்சையில் உங்களுக்கு ஏதோ ஒரு இதை ஒரு மீட்டரை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா தண்ணியில் அலசி புழிஞ்சி காய போட்டு எடுத்து வச்சிங்க. இது ரெண்டு. அதுக்கு அடுத்ததாக தானியம், அதாவது இந்த நெல் இருக்கு இல்லையா, அது நாட்டு மருந்து கல்லில் கிடைக்கும் நெல், அந்த நெல்லை வாங்கிக்கிங்க. இதுவும் ரெடி. அதுக்கு அடுத்ததாக அர்த்தர், நல்ல ஒரு அர்த்தர் வாங்கி வச்சிங்க. ஒரு சின்ன பாட்டில் ஒரு 30 ரூபா 30 ரூபா 50 ரூபாய்க்கெலாம் இருக்குது, வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, அந்த துணியை இந்த 1 ரூபா காயினை வச்சு மடித்து முடி போடுற அளவுக்கு சதுரமாக கட் பண்ணிங்க. சைஸ் உங்களுக்கு எந்த சைஸு அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சாம்பிளுக்கு ஒன்று கட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு இந்த 101 ரூபா காயினை தனித்தனியாக ஒரு ஒரு காயினுக்கும் ஒரு ஒரு முடிச்சு மாதிரி ஒரு துணியை தயார் பண்ணி, அதை நம்ம லைனிங் துணி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோமே, அதை கட் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த லைனிங் துணியை கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு 1 ரூபா காயினை வைங்க. கொஞ்சோண்டு நெல் எடுத்து வச்சு முடி போட்டுருங்க. இந்த வேண்டுதல் முடிச்சு மாதிரி 2-3 அளவுக்கு முடி போட்டு வச்சுங்க. இது மாதிரி மொத்தம் 108 காயினையும் நெல் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு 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 முடி போட்டிங்கன்னா இப்போ 108 முடிச்சிருக்கும் உங்களுக்கு. அந்த நெல்லும் காசும் வச்சு முடிச்சு. இது எல்லாத்துலேயும் என்ன பண்ணுங்க, இந்த அர்த்தர் வாங்கணும் பாருங்கள். அந்த அர்த்தரை எல்லாத்துலேயும் ஒரு சொட்டு ஒரு சொட்டு, எது இந்த முடிச்சில் ஒரு ஒரு சொட்டு ஒரு சொட்டு வாசனையாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு ஒரு சொட்டு வச்சுட்டிங்கன்னா இப்போ ரெடி. இதெல்லாம் ஒரு கிணத்துல கொட்டி வச்சிங்க. இந்த 108 காயினையும் கிணத்துல கொட்டி வச்சிங்க. வச்சு சாமிக்கிட்ட வச்சுட்டு உங்களுக்கு இது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எந்த சாமியாக இருந்தாலும் சரி, அந்த சாமியை மனசில் நினச்சி நல்லா வேண்டிக்கிங்க. அந்த ரொம்ப காலமாக நமக்கு நடக்காமல் இருக்கு இல்லையா, அந்த காரியம் சீக்கிரம் நடக்கணும். அது உங்களுக்கு மனசில் இருக்கும் எந்த காரியம்னு. அந்த காரியத்தை சொல்லி நல்லா வேண்டி பூவை போட்டு அர்ச்சனை மாதிரி நம்ம உதிரி பூ மாதிரி வாங்கிட்டு இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கிற அந்த முடிச்சு இருக்குல்லையே, வேண்டுதல் முடிச்சு, அதில் நீங்கள் அர்ச்சனை மாதிரி பண்ணி நல்லா வேண்டி ஒரு 2-3 நாள் பூஜை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்போ இதை என்ன பண்ணுங்கள், இந்த பக்கம் ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு 2-3 முடிச்சு கொண்டு போய் உண்டியலில் போட்டு வந்துடுங்க. அந்த கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு 2, வெளியில் போனால் இப்படி இப்படியே அதை எல்லாமே ஒரு ஒரு உண்டியில் ஒரு ஒரு உண்டியில் அந்த பக்கத்து கோயில், சின்ன கோயில், பெரிய கோயில், எங்கேனாலும் சரி ஒரு 2 3 2 3 போட்டுருங்க. ஒன்றுத்துலேயும் மொத்தமாக எடுத்து கொட்டிடாதீங்க. வேறு வேறு கோயிலுங்களில் வேறு வேறு இடங்கள்ல போக போக வர போக வர நீங்கள் உண்டியலில் போட்டுன்னு வந்துடுங்க. இதை செய்துருங்க. இவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். இதை செய்தாலுமே நீங்கள் நினைத்த அந்த காரியம், ரொம்ப நாளாக நடக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த காரியம் கண்டிப்பாக விரைவில் நடக்கும். வேண்டுதல் முடிச்சு பரிகாரம், இவ்வளோதான். இது செலவு இல்லை. வழக்கமாக எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், செலவு கிடையாது. 108 காயின் நம்ம கலெக்ட் பண்ணணும். துணி ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெல் ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு நெல் வாங்கிக்கணும். ஒரு அர்த்தல் எல்லாம் சேர்த்தா ஒரு 300-400 ரூபா செலவு தான். ஆனால் ரொம்ப நாளாக நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். அது பணம் விஷயம் இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், உடம்பு முடியாததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, செல்வம், பணம், அதிர்ஷ்டம் எதுக்குனாலும் சரி, எனக்கு இது நடக்கலப்பா, அதுக்கு நடத்தி கொடு அப்படிங்கிறது தான் இதோடைய வேலை. செய்யுங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கிராமப்புற ஒரு வழிபாட்டு விஷயம் இது. பரிகாரம் நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.